ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த கண்ணீரும் வேதனையும் எனக்கு தீந்தா போதும், எனக்கு மட்டும் எப்பதான் நல்ல காலம் வருமோ, என் பிரச்சனையும் கஷ்டமும் எப்பதான் என்னை விட்டு போகுமோ அப்படின்ற மனநிலையில இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை இதை கேளுங்க. நான் எப்பெல்லாம் வருத்தத்திலையும் கஷ்டத்துலையும் மனவேதனையிலையும் இருக்கணும் அப்பெல்லாம் இந்த பதிவை திரும்ப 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 படிப்பேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சினிமாவை மிஞ்சின ஆச்சரியம். நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அதிசயம் அடுத்த நொடியே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு இந்த விஷயம் இருக்குது. எப்படா நம்ம பிரச்சனை இந்த பிரச்சனை தீரும், வா இது மட்டும் தீர்ந்தா போதும், இந்த விஷயம் மட்டும் மாறினா போதும், இல்லை எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு முறை இதை கேட்டு பாருங்க. நான் எப்பெல்லாம் கஷ்டத்தில் இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு என்னையும் தா மீறின ஒரு வருத்தம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருக்கோ அப்பெல்லாம் திரும்ப திரும்ப இந்த பதிவை படிச்சுட்டே இருப்பேன். பல முறை இதை படிச்சிருக்கிறேன். நான் இதை வந்து வீடியோ பதிவாக ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேனான்னு எனக்கு தெரியல, கொடுத்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை கேளுங்க, கொஞ்சம் நிதானமாக, ஏன்னா கொஞ்சம் இது பெரிய பதிவாக இருக்கும். நிச்சயமாக இதை நீங்கள் கேட்டு முடித்தாலே உங்கள் வாழ்க்கை மாறுங்கிற நம்பிக்கையும் மாறினா ஒரு ஆச்சரியமும் நடக்கும். சரி, இப்போ பதிவு என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு போவிங் விமானம் ஜன்னல் வழியாக பார்த்தா சென்னையில் இருக்கிற தென்னை மரம்லாம் ரொம்ப பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்குது. கட்டடங்கள்லாம் இப்போ தான் புதுசாக முளைச்ச மாதிரி அப்படியே, ஏன்னா விமானம் லேண்ட் ஆகும்போது அப்படி தானே தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டே வராங்க. கடல் அப்படியே நுரை பொங்குன்னு அந்த கடல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அப்படியே பக்கத்தில் தெரியுது. அப்போ ஒரு வாய்ஸ் கேட்குது, சரியாக இருபது வருஷம் ஆச்சு இந்த மெட்ராஸை விட்டு போய், நிறைய மாறி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க பாகிரதி அப்படிங்கிறவங்க. கடல் மட்டும்தான் மாறலை அப்படின்னு சொல்லிட்டு பாகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னோட கைப்பையை திறந்து சின்னதாக இருக்கக்கூடிய அந்த முகத்துக்கு பூசிப்போம் இல்லையா, மேக்கப் செட்டு சின்னது, அதை ஒன்று எடுத்து முகத்தில் அப்படியே தேய்ச்சிக்கிறாங்க. அப்போ விமானத்தில் குப்புன்னு ஒரு வாசனை அந்த வாசனை திரவியத்துலேருந்து வருது. பக்கத்தில் இருந்தவர், சங்கராச்சாரியாரை பார்க்க போகிறதுக்கு கூட மேக்கப்பா, இது மேக்கப் இல்லைங்க, வெயிலில் என் ஸ்கின்னு தாங்காது அப்படின்னு சொன்னோடனே விமானத்திலேருந்து அந்த ஒளிபெருக்கிலேருந்து வருது, May I have your attention please, அதாவது உங்கள் கவனத்துக்கு அப்படின்னு சொல்லுது. ஸ்பீக்கர் அடுத்து என்னென்னமோ கரகரன்னு சொல்கிறதெல்லாம் அவங்க கவனிக்கல. உலகத்திலேயே மோசமான ஏர்லைன்ஸ்ன்னு சொல்லி வருஷா வருஷம் இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு தான் பரிசு தரணும் அப்படின்னு சொல்லி பாகியோட ஆழ்ந்த மௌனம். அவங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காங்களா, அதை கலைக்கிற மாதிரி சொல்கிறாரு. யாரு அப்படின்னா பாகிரதியோட கணவர். இதை கேட்டுட்டு பாகி என்ன பண்ணுறாங்க, அப்படியே உங்களை ஓரக்கண்ணால் பார்த்துட்டு, உங்கள் இந்தியாவோட தூஷணையை ஆரம்பிச்சிட்டிங்களா, உண்மையை தானே சொல்கிறேன், இந்த நாடு உருப்பிடுமா சொல்லு. ஏர்போர்ட்டில் குடிக்க ஒரு வாய் தண்ணி கிடையாது, உட்கார ஒரு நாற்காலி இல்லை. அமெரிக்காவில் கன்ஃபார்ம் பண்ண டிக்கெட்டு இன்னும் இங்கே மெசேஜ் வரலங்கிறான். பிளைன் வந்து மூணு மணி நேரம் லேட்டு. எதுக்கு இந்த நாட்டுக்கு ஏரோப்ளேன்? இதை கேட்டு பகீரதி ஒன்றும் சொல்லலை. ஏன் அப்படின்னா இதை ஏதாவது சொன்னோம் அப்படின்னா வாக்குவாதம் பெருசாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாங்க. இருந்தாலும் அவரு விடலை. என்ன சொல்கிறாருன்னா, காஞ்சிபுரத்தில் ஹோட்டல் ஏதாவது இருக்கா, இல்லை வயக்காட்டு பக்கம்தான் ஒதுங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து நக்கலா அலுமினிய சொம்போட. இதுக்கு பாகி எந்த ரிப்ளையும் பண்ணலை. விமானம் அப்படியே மெதுவாக தரையை தட்டு ஒரு தடவை அப்படியே குதிச்சு வந்து நிற்குது. என்ன ஒரு மோசமான லேண்டிங். விமானம் வந்து நின்றுடுச்சு. நின்னதும் உனக்கு வேணும்னா அவரை தரிசனம் பண்ணிக்கோ, எதுக்காக என்ன இழுக்கிற, நீங்களும் பார்க்கணுன்னு தான். எதுக்குண்ணா, எனக்கு தான் இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, நான் ஒரு ஃபிசிக்ஸ் பேர் வழி. பாகி இந்த பேச்சை இதோட விட்டுரு அப்படின்னதும் அவங்க அதை தொடராமல் அப்படியே விட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னதும், இந்தியாவுக்கு வந்து இந்த ஏர்லைன்ஸ் விமானத்துக்காக காத்திருந்தே எனக்கு கிழமெல்லாம் மறந்து போச்சு. எத்தனை நேரம் இவங்களுக்கெல்லாம் எதுக்கு ஏரோ கிரீச். பயணிங்கள்லாம் அவசர அவசரமாக இறங்கி முன்னே போகிறத பார்த்துட்டு அவர் சொல்கிறார், மூணு மணி நேரம் உட்காந்துருந்தாங்க, ஒரு மூணு நிமிஷம் கதவை திறக்கிறதுக்கு பொறுமை இல்லை, எல்லாம் இந்தியன்ஸ், நீங்கள் இந்தியன் இல்லையா அப்படின்னு பாய் கேட்டவுடனே பேச்சை மாத்தினார். நீங்கள் முதல்ல அமெரிக்கா புறப்படுறப்ப எத்தனை டாலர் வச்சுருந்தீங்க? ரெண்டு டாலர், ஜஸ்ட்டு டூ டாலர்ஸ். அது அவரோட ரொம்ப பிடிச்ச டாபிக், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். கென்னடியில் வந்து இறங்குறேன், டெலிஃபோன் பண்ணுறதுக்கு காசு இல்லை, கனெக்ட் கால்னா என்னன்னே தெரியாது, அப்போ அங்கே ஒரு அப்படின்னு சொல்லி அவரோட கதையை ஆரம்பிக்கிறார். இதோட இருபத்தி ஏழாவது முறையாக பாகி வந்து கேட்க தயாராகிட்டாங்க. சீட்டில் உட்காந்துருந்த எல்லாரும் இறங்கினதும் அவங்களும் வெளியே வந்து பாலத்தை கடக்கும்போது உஷ்ணம், அப்படி ஒரு உஷ்ணம், ஐம்பது அடிக்கு மேலே அவங்க கூட அப்படியே வந்துட்டுருக்கு. எக்ஸலேட்டர் அவுட் ஆஃப் ஆர்டர்னு போர்டு பார்த்ததும் சிவசங்கர், அதாவது பாகீரதியோட கணவர் பேர் சிவசங்கர், நக்கலாக சிரிக்கிறார். இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு உணவும் உடையும் மட்டும் இருந்தால் போதும், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணால் போதும், மற்ற எதுவும் வேண்டாம் இந்தியாவுக்கு, சேட்டலைட் எதுக்கு, மிசைல் ப்ரோக்ராம்லாம் எதுக்கு அப்படின்னு மூணு வரியிலேயே இந்தியாவோட மொத்த மானத்தையும் வாங்கிடுறாரு. பாகி ரொம்ப மௌனமாக வராங்க. ஏன்னா ஏதாவது சொன்னோம் அப்படின்னோம்னா இன்னும் கொஞ்சம் வாக்குவாதம் அதிகமாக வரும். அமெரிக்காவில் இருந்திருந்தால் ஒரு வேளை இதை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற வேலை அது இல்லை, நம்ம பேசினோம்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், காஞ்சிபுரம் போய் சேர்ற வரைக்கும் இதை பற்றி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். கீழே வாசலில் அப்படியே இறங்கி வந்ததும் அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. அப்படி வரும்போது அவர் இழுத்துட்டு வர கை பேக் அந்த வண்டி இருக்கு இல்லையா, அதில் சக்கரம் வந்து சரியாக ஒர்க் ஆகலை. ச்சே, ஒரு கை வண்டி சரியாக பண்ணுறாங்களா பாரு இந்தியாவில் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிடறாரு. அப்படி கான்வேயரில் சுயம்பர ராஜகுமாரி போல் ஊர்ந்து வந்துட்டு இருந்த அந்த பெட்டி, நம்ம லக்கேஜ்லாம் வரும் இல்லையா, அப்படி வர்ற ஒரு லக்கேஜை ஒரு கூட வந்த சிப்பந்தி என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா தப்பாக எடுத்துறாரு. அதை சிவசங்கரன் பார்த்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. ஓடி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு உடனே அவர் கையை பிடிச்சி இழுத்த உடனே அந்த சிப்பந்தி கோவம் வந்துடுது. ஒட்டி உண்ணுதுன்னா சொல்லு, மேலெல்லாம் கை போடாத, நீ கை வச்சா நானும் கை வைக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னதும், நீ சீமான்னா உங்கள் ஊரோட வச்சுக்க, இந்த பேட்டையில் நான் தான் சீமா அப்படின்னு சொன்னதும் ஒரு கோவம் வந்துடுது. What what அப்படின்னு கோவமாக கத்துறாரு. அவர் திரும்பி பார்க்குறப்போ முகம்லாம் சிவந்திருக்கு, கைகள்லாம் அப்படியே ரொம்ப உஷ்ணம், அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம நார்மலாக கோவப்பட்டா எப்படி இருப்போம், அப்படி ஒரு கோவம் அவர் முகத்தில். இப்போ எல்லாம் அவன் வச்சுக்கிட்டு என்னதை குத்தா சொல்கிறான் பிளாடி அப்படின்னு திட்டுறாரு. எல்லாம் ஒன்னால தான், எதுக்கு நான் இந்த மாதிரி அவமானம் பண்ணும், நான் ஏன் இந்தியா வரமாட்டேன், பிரசிடென்ஸ்லேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு புரியுதா? எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, எதுக்கு தான் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற, நான் எதுக்காக மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் ஒரு பொறுக்கிக்கிட்ட அதுவும் இப்படி கெட்ட வார்த்தையை கேட்கணும்? டேய் யாரா பொறுக்கி, ஒரு உதவிட்டேன்னா அரை ட்ரௌசர்லாம் ரத்தம் ஆயிரும் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் வாங்க அவரோட உங்களுக்கு என்ன பேச்சு அப்படின்னு பாகி அவரை பிடிச்சி அவசர அவசரமாக இழுத்துட்டு வெளில வந்தோடனே வராந்தாவில் வந்து வாசலில் காருக்காக காத்துருந்தாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த ஆட்டோக்கார், ஆட்டோ போகலாங்களா, செவன்ட்டி ருபீஸ் தான், மயிலாப்பூர் தானே, நான் எங்கே போனால் உனக்கு என்னையா, அவனோட பேசாமல் கம்முன்னு இரு, சும்மா தானம்மா கேட்டேன், கோவிச்சுக்கிறியே. அப்போ ஒரு டிரைவர் வந்து, நீங்கள் டாக்டர் சிவராமனா அப்படின்னதும், டாக்டர் சிவசங்கர், காஞ்சிபுரம் பார்ட்டி தானே, பிரதிபா டிராவல்ஸில் வண்டி கேட்டிருந்தீங்களா? ஆமாம், இருங்க வண்டி வந்திருக்குது அப்படின்னதும், நான் சிவராமன் இல்லைப்பா சிவசங்கர், வாங்க உங்களுக்காக தான் வண்டி. பாகீரதிக்கு அந்த டாக்ஸி டிரைவரை பிடிச்சிருந்தது. பெட்டி எடுத்து வச்சு கதவை மரியாதையாக திறந்து மூடி உள்ளே போய் எல்லாரும் உட்கார வச்சு, ஒரு பேரை ஒழுங்காக கொடுக்க தெரில, என்ன டிராவல்ஸ் ஏஜென்ட்டுப்பா, சில சமயங்களில் தப்பாயிடுதுங்க, எதுதான் சரியாக இருக்கும் உங்கள் நாட்டில்? சரி உன் பேர் என்னப்பா? பால்ராஜுங்கம்மா. ஏசி போட்டுறாங்களா, கேசட் போட்டுருலாங்களா? கேசட்டை போடுறார். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்றார் தமிழ் பாட்டு வருது. எனக்கு காதல்லாம் வேண்டாம்ப்பா. கார் கிளம்பி அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது பக்தி பாட்டு போட்டுங்களா? அதுவும் வேண்டாம்ப்பா, ஆளை விடு. பூந்தமல்லி பக்கம் அப்படியே திரும்பினதும், பால்ராஜ் மெதுவாக போங்க, அவசரம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பெரியவரை தரிசனம் பண்ண வேண்டாமா இன்னைக்கு? போயிடலாங்க, ரெண்டு ஹவர் தான், நாளைக்கு மெதுவாக தரிசனம் பண்ணிக்கிறான்ப்பா, எனக்கு அவசரம் இல்லை, நான் பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த அம்மா தான், இதுக்காக தான் அமெரிக்காவிலேருந்தே வந்திருக்கேன். அப்படிங்களா, சந்தோஷங்க. மனுஷன் தெய்வம் சார் பெரியவர், இது வரைக்கும் எண்பத்தொம்போது முறை தரிசனம் பண்ணிட்டேங்க, இன்னும் பதினாறு பண்ணா நூறாயிரம், அவருக்கு நூறு வயசு ஆனாப்புல. பால்ராஜ் நீங்கள் கிறிஸ்டின் தானே? ஆமாங்க, அதனால என்ன சார்? ஓ ஃபன்னி அப்படின்னு சொல்கிறார் சிவசங்கர். எங்கள் வீட்டில் அவர் தாங்க தெய்வம். அவர் என்ன சொல்கிறாரு, நீ சர்ச்சுக்கு போ, மசூதிக்கு போ, கோயிலுக்கு கூட போ, கடைசியில் எல்லா தெய்வமும் ஒன்று தானே அப்படின்னு சொன்னோடனே, விபூதிலாம் உங்களால் வரவேற்பாரா? ஐயோ சார், நீங்கள் சொல்கிறது சாய்பாபா, இது பெரியவா, அவர் உங்களை பார்த்தாலே போதும், நினச்ச காரியம்லாம் நடக்கும் சார். உனக்கு ஏதாவது அப்படி நடந்திருக்கா? பின்ன நம்ம புள்ள ரோஸ்மேரிக்கு தபால் ஆஃபீஸில் உத்தியோகம் கிடைக்கணும்னு ஒரு முறை கேட்டேங்க. அடுத்த ட்ரிப்லேயே ஆர்டர் வந்துருச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அப்படியா? டெலிஃபோன்லையும் இருக்காரா அவரு? இந்த கேலி கிண்டல்லாம் பால்ராஜ் ரொம்ப இதாக கவனிச்சிக்கல. பெரியவர் தாங்க தெய்வம். தூரக்க இருந்து பார்த்தாலே மனசுல கேட்ட காரியம் நடக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுங்க? காஞ்சிபுரத்தில் ஒரு நல்ல ஹோட்டல்பா. அம்மா உங்களுக்கு அப்படின்னதும் பால்ராஜ் எனக்கு நிம்மதி இருந்தாலே போதும். ஐயா தான் கேலியா பேசுறாரு. பால்ராஜ் பாருங்க, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. நான் செய்கிற ஆராய்ச்சியில் கடவுள் தேவைப்படுறதே இல்லை தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தேவைப்படுதுங்க ஐயா. பால்ராஜ் ஒரு நிமிஷம் அங்கே பாரு அப்படின்னு கத்துறார். வண்டி ஒரு லாரியை நூறு இலையில அப்படியே தவிர்த்து தார் ரோட்டில் இருக்கிற ஒரு இறக்கத்தில் கீழே இறங்கி அப்படியே பாம்பு போல் அப்படியே நெளிஞ்சி அப்படியே மரத்தோரம் போய் நிறுத்துறார். அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கி போய் எல்லாருமே அப்படியே வேர்த்து விறுவிறுத்து பார்க்குறாங்க. பால்ராஜ் இறங்கி டயரை உதச்சி, பஞ்சருங்கய்யா, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்டெப்னி போட்டுடலாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் இளநீ சாப்பிடுங்க. சிவசங்கர் அப்படியே சிகரெட் எடுத்து பற்ற வைக்கிறாரு. மரத்தடியில் பார்த்தா கைத்தில் கொலை கொலையாக இளநீ தொங்குது. இளநீ சீவலாங்களா? வேண்டாம்ப்பா. ஐயோ அம்மா சீவிட்டாங்களே. பாகிரதி பதட்டத்தோட மற்ற ஒரு வாக்குவாதம் வந்துடும் அப்படின்ட்டு சரி கொடு அப்படின்ட்டு. நல்ல வேலை இந்தியாவில் இது ஒன்று தான் உருப்படியாக இருக்குது. பால்ராஜ் வந்து எல்லாத்தையும் ஸ்டெப்னியெல்லாம் மாற்றிட்டு ஐயா போகலாங்க அப்படின்னதும், இளநீ சாப்பிடுங்க பால்ராஜ் அப்படின்னதும், வேண்டாம்மா, பெரியவரை பார்க்குற வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்லில் படக்கூடாது, மயிரிழ தப்பிட்டோம், எல்லாம் பெரியவர் ஆசைங்க. ஓ அப்படியா அப்படின்னு மறுபடியும் கேலி குரலில் இவர் கேட்குறாரு. காஞ்சிபுரத்தை நெருங்கும் போது ஒரு மணி மூணு இருக்கும். அந்த காஞ்சிபுரத்தோட அழகை பார்க்கும்போது ஏரியில் எங்கே பார்த்தாலும் வாத்து அழகாக நீந்திட்டுருக்கு. அப்படியே ரோட்டை ஓரமாக அணைச்சி போகிற மாதிரி பனைமரம், கோபுரங்கள்லாம் அப்படியே வெண்மையாக புதுசாக தெரியுது. நகரமே நூறாவது வருஷத்தை கொண்டாடுறதுக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்கு. குறுக்கு நடுக்குமா தட்டி மூங்கிலும் சுதந்திரமாக மாடும் ஆடும் நாய்களும் அப்படியே ஓடிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் லாட்ரி டிக்கெட் நிறைஞ்ச சைக்கிளுமா இருக்குது. பாய்க்கு ரொம்ப உற்சாகம். பெருசாக பந்தல் போட்டிருக்காங்க, இங்கே தான் விழா நடக்க போகுது அப்படின்னதும், யாராவது இந்த ஊரை பார்த்தா பழைய பல்லவர் காலத்து தலைநகரம்னு சொல்லுவாங்களா? வாட்டிக்கனை பார்த்துருக்கியா? எப்படி இருந்தது? ஆயிரம் ஆண்டு பழசுன்னா அமெரிக்காவில் என்னமா ப்ரிசர்வ் பண்ணுவா, அதை பாதுகாத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க பால்ராஜ், நான் உங்ககிட்ட இதை சொல்லலை. நேராக போய் பெரியவரை முதல்ல தரிசனம் பண்ணிடலாங்க, அப்புறம் போய் மற்ற கோயிலெலாம் பார்த்துடலாம். சிவசங்கர் ரொம்ப தீர்மானமாக மறுக்கிறார். முதல்ல ஹோட்டல் போய் செக்இன் பண்ணிட்டு அப்புறம் தான் மற்றதெல்லாம். இல்லைங்க, அரை மணி நேரம் தான் ஆகும் அவரை பார்க்க. அந்த சமயத்துக்காக தான் வண்டியை விரட்டிக்கிட்டே வந்தேன். நாளைக்கு பார்த்துடலாம். முதல்ல ஹோட்டல், எனக்கு பசிக்குது. ஆர்ச்சி வளைவில் ஒரே ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் தான் இருந்தது. அதுலேயும் ரூம் போட்டு உள்ளே போய் படுக்கையில் உட்காந்துக்கிட்டு குறை சொல்லாது. பாத்ரூமில் கரப்பாம்பூச்சி, சுவரெல்லாம் ரத்த கரை, டவல் அழுக்காக இருக்குது, மருந்து நாத்தம். அமெரிக்காவில் ஒரு மினிமம் கம்ஃபர்ட்டாவது பாகிரதியால் கடைசியாக பொறுக்கவே முடியல. ரெண்டு நாளைக்கு அமெரிக்காவை விட்டு இந்தியாவுக்கு வாங்கலாம், நாம வந்தது பெரியவாவால தரிசனம் பண்ண, ஹோட்டல்ல மூட்டை பூச்சை என்றதுக்கு இல்லை. நாம வந்ததுன்னு சொல்லாத, நீ வந்தது எனக்கு இஷ்டம் இல்லை, நம்பிக்கை இல்லை. அவரை பார்க்காட்டி கூட எனக்கு பரவாயில்ல, தலைவலி எனக்கு தான். அதுக்குள்ள பால்ராஜ் வந்து, அம்மா அம்பாளுக்கு பூசையை சின்னவர் செய்கிறாரு, வாங்கம்மா போய் தரிசனம் பண்ணிடலாம். வரேன் பால்ராஜ். என்னங்க கிளம்புங்க. நான் வரல, நீ போ, நான் ரூம்லேயே இருக்கேன். நீங்கள் வராமல் நான் தனியாக போக மாட்டேன். ஐயா நான் உள்ளெல்லாம் வரமாட்டேங்க, வெளியவே பெரியவரை ஒரே ஒரு முறை தரிசனம் பண்ணால் போதுங்க. ஏங்க ஏன் பிடிவாதம் பண்ணுறீங்க, வாங்க. ச்சே உன்னோட ஒரே வேதனை பாக்கி, ப்ளீஸ் ஒரே ஒரு நாளைக்கு உங்கள் ஃபிசிக்ஸ் பேசுகிறத மறக்கக்கூடாதா? பிடிவாதத்தை விட்டு கொடுக்கக்கூடாதா? இந்த பிடிவாதம் பிடிச்சி தானே இந்த நிலமையில நம்ம இருக்கோம். அவருக்கு சட்டுன்னு அப்படியே மௌனம், தீயா கண்ணெல்லாம் எரியுது, கோவத்தோட உச்சத்துக்கே போயிட்டாரு. இதுக்கு நான் தான் காரணமா? இல்லை நான் மட்டும்தான் காரணமா? சொல்லு. மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டாங்க, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. நான் தான் காரணமா? சரி, நானும் தான் காரணம், வாங்க. பாலராஜ உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டையை உணர்ந்துட்டு உடனே, அம்மா நான் ஹோட்டல் வாசலில் வண்டியை கொண்டு வந்து நிறுத்துறேங்கன்னதும் சிவசங்கர் உடனே சரி போகலாம், வந்து தொலைகிறேன் உனக்காக. ஆனால் ஒன்று, சட்டையெல்லாம் கழட்ட மாட்டான், அப்பப்போ ஸ்மோக் பண்ணுவேன், அதாவது சிகரெட் பிடிப்பேன்னு சொல்கிறாரு. நான் நாஸ்திகன், மதமும் ஒரு போதை, இது ஒரு ஏமாத்து வேலைன்னு நம்புறவன், சரியா? சரி சும்மா வாங்க, துணைக்காவது வாங்க போதும். அவர் அரை ட்ரௌசர், அதாவது நம்ம ஷார்ட்ஸ் போட்டுக்குவோம்ல, அதை ஒன்றை போட்டுக்கிட்டு இன்னர் சிட்டி பனியன் ஒன்றை மாட்டிக்கிட்டு, தலையில் பேஸ்பால் குல்லா குல்லா ஒன்று கோத்து போட்டிருப்போம்ல, போட்டுட்டு வா போலாம் அப்படின்னதும் பாகீரதிக்கு ஒரே அழுகை, கண்ணெல்லாம் கலங்குது. இருந்தாலும் அதை காட்டிக்கல. ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறாரு, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வயிற்ற கலக்குது. என்ன பண்ண போறாரோ மடத்தில் வந்து அப்படின்னு சொல்லி. மடத்துக்குள்ள நூற்றுக்கணக்காரங்க உட்காந்துருக்காங்க. மேடை மேலே பூஜை நடந்துட்டுருக்கு. அப்போ பூஜையை நம்ம சின்ன இப்போ இருக்காங்க இல்லையா மடத்தில், இப்போ பெரியவா இருக்காங்கல்ல, விஜயேந்திர சுவாமிகள் இருக்காங்களா, அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கேட்குறாரு, who is this boy அப்படின்னதும், இது புது பெரியவாங்க. What nonsense, இந்த பையன் காலில் நான் விழணுமா? நீங்கள் விழ வேண்டாம். உடனே பக்கத்தில் திரும்பி, இவர் எத்தனை நம்பர் த்ரீயா, வேர் is number two? அதாவது என்ன கேட்குறாருன்னா, அந்த பையன் யாருன்னு கேட்குறார். ரெண்டாவது இவர் மூணாவதா, ரெண்டாவது நபர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஜெயேந்திரர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்குறாரு. பேசாமல் இருங்களேன் கொஞ்ச நேரம் ப்ளீஸ், எனக்காக கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவுடனே ஆரத்திலாம் முடிஞ்சுது. அப்போ சோரோரமாக எல்லாரும் அப்படியே நடந்து நடந்து நழுவி பெரியவரை தரிசனம் பண்ண போயிட்டுருக்காங்க. அப்போ சிவசங்கரன் ஓரமாக நிற்கிறா. நிற்கிறத பார்த்துட்டு பெரியவா, அதாவது இப்போ இருக்கிற விஜயேந்திர சுவாமிகள் சொல்கிறாங்க, நிற்கிறேல உட்காருங்கோ, பேர் அப்படின்னதும் சிவசங்கர், ஊர் அமெரிக்கா, பிரசிடென்ட்ல ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருக்க, பிரின்ஸ்டனில் தானே ஜெயராமன்னு மடத்துக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் இருக்கிறார்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. பிரின்ஸ்டனில் ஐன்ஸ்டீன்னு ஒரு மாமேதை இருந்தார், அவரை தான் தெரியும். உங்கள் பௌதிக சாஸ்திரம் என்ன சொல்கிறது? ஆதிசங்கரர் சொன்ன அதே விஷயத்தை தானே சொல்லுது. இல்லை சாமி, பௌதீகம் ரொம்ப தூரம் போயிடுச்சு. பிரபஞ்சத்தையே ஒரு துகள், அது ஒரு சக்தி, இதில் விளக்க முடியுமான்னு பார்க்குறான். அதே தான் சக்தியும் சிவனும் ஒரே சாரீரத்தில் அர்த்தநாரீஸ்வரராக திருக்கோலத்தோடு ஒரே பொருளாக விளங்குறா அப்படிங்கிறத தானே ஆதிசங்கரரும் சொல்லியிருக்கா. இல்லை, நாங்கள் சொல்றது வேற, நீங்க சொல்றது வேற. அது இங்கிலீஷ், இது சமஸ்கிருதம். பவானித்துவம் அப்படின்னா இனி நீயாகவே நான் ஆயிடுறேன், நான் என்னுடையது அப்படிங்கிறத உன்னிடத்திலேயே கரைச்சிடுறேன்னு தானே சொல்றார். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னார் சிவசங்கரன். உடனே வாங்க போலாம் அப்படின்னு பாகி கூப்பிட்டதும், உங்களுக்கு மிராக்கல்ஸில் நம்பிக்கை இல்லையா? எனக்கு அதிலலாம் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. பால் பிரண்டன், ஆர்த்தர் கோஸ்லர் எல்லாரும் எழுதியிருக்காளே, படித்தது இல்லையா? நான் படித்ததில்லை. பெரியவா மெஹபூப் நகரில் சாதுர்மாசிய பூஜைக்காக கேம்பில் இருக்கிறப்போ உங்களை கூட தான் ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து வந்திருந்தார். பஸ் ஸ்டாண்டில் சைக்கிள் ரிக்ஷாவை போட்டுண்டு வந்தார். ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்போல்லாம் பெரியவா நல்லா எல்லாரோடையும் பேசுவா. அவர் கொடுத்த குங்குமத்தை தான் தலையில் அப்பிண்டு ஆப்பிளை எடு ஆப்பிளை எடுத்துக்கிட்டு மடத்துலேயே சாப்பிட்டுட்டு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் மடத்துக்கு ஏதாவது பண்ணலாம்னு பர்ஸை எடுக்கிறார். காணும், பதறி போயிட்டார். பர்ஸு மட்டும் இல்லை, பாஸ்போர்ட்டு, ட்ராவலர் செக்குங்கிற பதினஞ்சாயிரம் டாலர் எல்லாமே காணும். அப்படியே உடஞ்சி போயிட்டார். எங்கன்னு தேடுவார். சாப்பிட்ட இடத்துல இல்லை, சைக்கிள் ரிக்ஷாக்காரனை வீடு தேடி போனால் அவன்கிட்டையும் இல்லை. கடைசியில் எங்கே இருந்தது தெரியுமா? பஸ் ஸ்டாண்டில் சிமெண்ட் பெஞ்சில் அவர் உட்கார்ந்துருந்த இடத்துல. அந்த இடத்துல ரெண்டாயிரம் பேராவது புழங்கியிருப்பா. இதுக்கு என்ன சொல்றேன் சிவசங்கரன்? இது மிராக்கிள் இல்லையா? இதை உங்கள் பௌதீக சாஸ்திரம் எப்படி விளக்க முடியும்? நீங்கள் மிராக்கிள்னு சொல்லலாம், நான் ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். தரிசனம் ஆச்சோ இல்லையோ, போலாமா பாகி? இப்போ நம்ம பாலபெரியவாவை பார்த்துட்டு அவருக்கு அவர் சொன்ன விஷயம் பிடிக்கல. அதனால் என்ன பண்ணுறாரு, போகலாம் அப்படின்னு டக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு கிளம்புறார். ஆனால் அவர் வந்து சிரிச்சாப்புலேயே எந்த ஒரு பெரிய ரியாக்ஷனும் பண்ணல, ஒரு கோபத்தை காட்டல, எதுவுமே சொல்லலை. அவர் சிரிச்ச முகத்தோட போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இப்போ பாகிக்கு தான் கோபம். அவர்கிட்ட கூடவா ஆர்குமெண்ட்டு? ஏன், அவரும் என்ன போல ஒரு ஆத்மா தானே, அதானே அத்வைதம் சொல்லுது. பால்ராஜ் வெளியே காத்துட்ருக்கான், வேகமாக வாங்க, நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, மகா பெரியவாவை இன்னும் அரை மணியில் பார்க்கலாம் அப்படின்னு அந்த மண்டத்தை ஒட்டி இருக்கிற ஒரு வரிசையில் போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறார், இந்த மாதிரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகுது. அது வாசலில் சேர்ந்து அப்படியே இவங்களும் போகிறாங்க. மற்றதெல்லாம் மறந்துடுச்சு அவங்களுக்கு, ஒரே ஒரு சிந்தனை தான். அப்போ அவங்க முன்னாடி பார்த்தா ஒரு வெள்ளைக்காரம்மா பல்கொடி கலரில் ஜிப்பா போட்டுட்டு நிஷ்டையில் உட்காந்து எதையோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. லேசான இருட்டு இருந்தது. மெல்ல அப்படியே நகர்ந்து உள்ளே போகிறாங்க.
உள்ள அந்த நூறு வயது நிரம்பிய அந்த பெரியவர் ஏறக்குறைய மல்லாந்த வாக்கில் உட்காந்துருக்கிறார். காவியோட அந்த முட்டாக்கு, அதாவது பெரியவா முகத்தை மட்டும் வச்சுட்டு தலையெல்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் முட்டாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டாக்கு மேலே ஒரு சின்ன இலை கிரீடம் வச்சிருக்கிறாங்க. முழங்கால் அப்படியே மடங்கி இருந்தது. யாரையும் குறிப்பாக பார்க்கல. பக்கத்தில் ஒரு சின்ன பையன் இருந்துக்கிட்டு நகருங்க நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் முடிஞ்சவங்கெல்லாம் அப்படியே அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ அவங்க கொண்டு வர மாலையெல்லாம் கழுத்தில் போட்டு கழட்டி அப்படியே கொடுத்துட்ருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இளைஞன் பால்ராஜை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன பால்ராஜ், எத்தனாவது தடவை தரிசனம்? தொண்ணூறுங்க. ஐயா அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. அமெரிக்காவில இருந்தா நிறைய பேர் வரா, வாங்கம்மா கிட்ட பாருங்க அப்படின்னு பாகியை சொன்னதும் பாகியை கிட்ட வராங்க. பாகீரதிக்கு அந்த கணத்துல தன் சகல கட்டுப்பாடும் அப்படியே இழந்து போயிடறான். அந்த தெய்வத்தை பார்த்த அந்த பரவசத்துல அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் பொல பொல பொலன்னு கொட்டுது. தன்னோட பட்டு புடவை மேல பட்டு தெறிக்குது. அம்மா பெரியவாட்ட சொல்லுங்கோ அப்படின்னாலும், இந்த சனத்துக்காக தான் பத்தாயிரம் மைல் கடந்து வந்திருக்கோம். மேம்போக்கா இவருக்கு குதர்க்கம் பேசினாலும் உள்ளுக்குள்ள இவருக்கும் நம்பிக்கை தான். ஒரே ஒரு புள்ள பாலாஜின்னு பேர் வச்சோம். பன்னெண்டு வயசு வரைக்கும் சமத்தா வளர்ந்தான். ஆழா போன இந்த அமெரிக்காவில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சரிப்படாம வாக்குவாதம் வந்து வீட்டை விட்டே போயிட்டான். உலகம் ஃபுல்லாக தேடியாச்சு. நேபாள், சிலோன், ஜப்பான் எல்லாம் தேடியாச்சு. ஆக்சிடென்டலாக போயிட்டானா இல்லை செத்து போயிட்டானா இருக்கானா எதுவுமே தெரியல. நிம்மதியே இல்லை இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடி அழுகிறாங்க. பெரியவா அவளை தரிசனம் பண்ணிக்கோங்க சார், நீங்களும் தான் அப்படின்னதும் அந்த சின்ன பையன் சொன்னதும் ரொம்ப பக்கத்தில் போய், அதாவது இவங்க பெரியவா பக்கத்தில் போய் இதை சொல்ல முடியாது, அங்கே நின்று சொல்லும்போது அதை கேட்டுட்டு போய் இவர் என்ன பண்ணுறாரு, பெரியவா காது கிட்ட போய் இப்படி ஒரு விஷயத்த அவங்க அந்த மாதிரி ஒரு கஷ்டத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாகீரதிக்கு நெஞ்செல்லாம் அப்படியே ரொம்ப ஒரு பூர்ணமாக நிறைஞ்சு போயிருக்கு. அப்படியே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மன நிறைவு. பெரியவா தன்னோட கண்ணாடி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கண்ணாடி வழியா அப்படி கண்ணாடியை ஏற்றிட்டு ஒரு பார்வை அப்படி நிமிர்ந்து அவங்கள பார்த்தாங்களாம். பார்த்துட்டு ஒரு தட்டில் கொஞ்சம் ஆப்பிள் பழத்தையும் ஒரு ரோஜா மாலையும் கொடுத்து எல்லாம் சரியாயிடும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தட்டை நவுத்தி அவர்கிட்ட கொடுத்து சொல்ல சொல்கிறாங்க. பையன் பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு, பாலாஜி. அவங்க அப்படியே சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்தோடனே சிவசங்கரனுக்கு சரியான கோவம். ஏன் சின்ன குழந்தை மாதிரி அழற, சினிமாவில் வர மாதிரி அப்படியே உன் பிள்ளைய வர வச்சிருவார் இவருன்னு நினச்சிட்டு இருக்கியா? அவங்க அழுகி அடுக்க முடியாமல் அப்படியே தேம்பி அழுகுறாங்க. பாகி பாகி அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக அழுவாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவரை தோளை தொட்டு, இப்போ இது வரைக்கும் அவர் வந்து பரிவாக பேசினதே இல்லை, முதல் முறையாக பரிவா ஒன்றும் கவலைப்படாத சரியாயிடும் அப்படின்னு தோளை தொட்டு சமாதானம் பண்ணிட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது மடத்து சிப்பந்தி ஒருத்தர் ஓடி வர, மாமி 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 ஒரு நிமிஷம் நில்லுங்கோ அப்படின்ட்டு ஓடி வர. வரும்போது பின்னாடியே ஒரு பையன் வரான். மாமி பெரியவா உங்ககிட்ட யாரையோ அனுப்பியிருக்கா, இவாளை நீங்கள் வந்ததும் உங்ககிட்ட இவரை ஒப்படைக்க சொன்னார் அப்படின்னு ஒரு கட்டுக்குடுமிக்காரர் ஒரு சின்ன வயசு பையனோட வந்தார். பெரியவா நேத்தே சொன்னாரே இன்னைக்கு வருவாருன்னு, சிவா தானே அது அப்படின்னா தான் அந்த சின்ன பையன் சொல்கிறான். ஆமாம், எங்கள் அப்பாவும் அம்மாவும். இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அமெரிக்காவில் தொலைஞ்சு போனவன், எத்தனையோ நாடுகளில் தேடி கிடைக்காதவன், இதோ காஞ்சிபுரம் மடத்தில் அந்த அம்மா அழுத ஒரு சனம் அந்த அம்மா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க பெரியவா. முத நாளே அந்த பையன் வந்துட்டான். ஆனால் அப்படி அவன் இங்கே வர வச்சு, இவங்களையும் தரிசனத்துக்காக வர வச்சு ஒரு குடும்பத்தையே சேர்த்து வைக்கக்கூடிய ஆச்சரியங்கள்லாம் பெரியவாவால் மட்டும்தான் பண்ண முடியும். நான் எத்தனையோ முறை வந்து ரொம்ப வேதனையிலலாம் வந்து இது பண்ணியிருக்கேன். ரொம்ப வருத்தத்தில் இருப்பேன். அப்படியே வந்து திரும்ப இந்த கதையை படிப்பேன். இப்போ நீங்கள் ஒரு சில இடத்த சொல்லும்போது என்னோட தொண்டையை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாய்ஸை ஒரு இடத்துல அப்படியே வாய்ஸ்லாம் உள்ளே போயிட்டு வரும். அது இதோட நான் வந்து ஒரு நூறு முறைக்கு மேலே இதை வந்து திரும்ப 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 படிச்சிருப்பேன். இருந்தாலும் இன்னைக்கு படித்தா கூட, ஆக்சுவலாக இது வந்து சுஜாதா சார் வந்து எழுதின எழுத்துலக அரசன்னு சொல்லக்கூடிய சுஜாதாவோட கைவண்ணத்தில் வந்தது. அது அப்படியே நம்ம படிக்க முடியாது, படிச்சிருந்தாலும் அது சரியாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் எப்படி நார்மலாக பேசணும் அதே நடைக்கு மாற்றிக்கிட்டேன். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன வருத்தம் இருந்தாலும் சரி, என்ன கவலை இருந்தாலும் சரி, பெரியவாட்ட போய் மனமுருகி பிரார்த்தனை பண்ணு. கேட்டார்ல, இது என்ன சினிமா நினச்சிக்கிட்டியா, உன் பையன் அப்படியே உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டேன்னு சொல்லி ஒரு வாயை முள்ள கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அதே மாதிரி சினிமாலாம் சும்மா கற்பனை கூட பண்ண முடியாத ஆச்சரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் பெரியவாவை நம்பி பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணு. அந்த pesum deivam இன்றைக்கும் பலர் வாழ்க்கையில் இருக்க பல தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்க்குது. பலரோட நேரடியாகவே பேசுது, சூட்சமமாக பேசுது. ஏன் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதா? இந்த உலகத்தில் முடியாதுன்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் முடிச்சு வைக்கக்கூடிய ஆற்றல் பெரியவாங்கிற தெய்வத்துக்கு இருக்குது. அம்மாவா, அப்பாவா, குருவா, தெய்வமா எப்படி நீங்கள் பாவிக்கிறீங்களோ அப்படி உங்களுக்கு வழி நடத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்க அத்தனை துயரத்தையும் போக்கக்கூடிய மாபெரும் பொக்கிஷம் மனித தெய்வம் ஒன்று இருக்குன்னா அது மகா பெரியவா தான். சரணடைங்க, சந்தோஷமாக வாழுங்க. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.